ஓ வாழ்க வளமுடன். மினி பிளாகில் இருக்கிற டே த்ரீ எபிசோட் த்ரீன்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி வந்து மார்னிங் வந்து ஒரு பிராணாயாமம் கிளாஸில் வந்து ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தாங்க. அதை முடிச்சுட்டு நேராக கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். இன்றைக்கி வந்து பூஷணிக்காய் ஜூஸ் பண்ணும்போது எனக்கு சாய் பஜன் பாடணும்னு ரொம்ப ஆசை. ஸோ அதனால் சுவாமியோட பஜன் பாடிண்டே பூஷணிக்காயெல்லாம் கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு தண்ணி விட்டு அரைச்சிட்டேன். பூஷணிக்காய் ஜூஸ் வந்து வித் ஃபைபரோட குடித்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வித் ஃபைபரோடையே சூப்பராக குடித்தேன். செம்மையாக இருந்துச்சு. ஸ்லோவாக குடிக்கணும், அப்போ தான் அதோட ஃபுல் எஃபெக்ட் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். தேங்காவை துருவிட்டேன். தேங்காய், அதுக்கப்புறம் காய்கறி. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பும் ஒரு சாலடும் பண்ண போகிறேன். சாலடு ஒன்றுமே இல்லைங்க, பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் வந்து குக்கும்பரு, கேரட்டு அது சீவி போட்டு அதுக்கப்புறம் நம்ம துருவிட்டு அப்படியே செய்ய வேண்டியதான். கொஞ்சம் குடமிளகா கொஞ்சம் க்ரன்ச்சுக்காக சேர்த்துட்டேன். சூப் வந்து பார்த்தீங்கன்னா பரங்கிக்காய், மஞ்சள் பரங்கிக்காய் போட்டு நம்ம சூப்பரான ஒரு சூப்பு. அது குக்கரில் போட்டு தண்ணி விட்டு கருவேப்பிலை போட்டு வச்சிடணும். உப்பு நான் சேர்க்க மாட்டேன். உப்பு வந்து சாப்பிடும் போது சேர்த்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து அப்படியே போட்டுருவேன். ஸோ குக்கரில் ஸ்டீம் வரத்துக்குள்ளே நான் அழகாக வந்து இதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் குடமிளகாவையுமே சேர்த்துட்டேன். சாலட் ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். வேணும்னா இங்கே சால்ட்டு இல்லை வந்து ஜிஞ்சர் எல்லாம் பண்ணிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் லெமன் ஜூஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் பிழிஞ்சுக்கிட்டேன். அந்த பிழிஞ்ச தேங்காய் பாலோட வெந்த பரங்கிக்காவோட சேர்த்து அரைச்சிட்டேன். அவ்வளோதான், சூப் முடிஞ்சிருச்சு. உப்பு பெப்பர் தூள் போட்டு சாப்பிட்டா வேலை முடிஞ்சுது. இன்றைக்கி பெப்பர் தூள் கூட எனக்கு சாப்பிடணும்னு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ வெறும் உப்பு மட்டும் நான் போட்டுக்கிட்டேன். சூப்பு சாப்பிட்டு பார்க்கணுமே, செம்ம டேஸ்ட்டு. நான் சாப்பிட்டு தூக்கிட்டு ஓடி போயிட்டேன். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அதை பார்த்து ரசித்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன்லேருந்து கிளம்பி ஓடினேன் நான் தான். அப்புறம் கீழேயே போயிட்டு கீழ் வீட்டில் போய் அவங்க ஆண்டிக்கு கொடுத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இன்னொரு வீட்டில் சந்திப்போம். பாய்.